பொறுமையாக போ, பொறுமையாக போ, நேராக போ. வண்டி ஓட்ட சொன்னா தள்ளுற நீ, அப்படி வா, தள் ஓட்டு.
தலை.
நீ ஓட்டு கீர்த்தி, நீ ஓட்டு. நேராக நேராக எடுத்துன்னு போ, நேராக எடுத்துன்னு போ. பொறுமையாக போ. ஐஸ்மா வண்டி போகுது, நீ எங்கே இருக்கிறங்க? திருப்பு திருப்பு கீர்த்தி, திருப்பு திருப்புமா, வண்டி திருப்பு. ம் தள்ளினா தள்ளினா தள்ளினா. சரு பயப்படுறா. பொறுமையாக தள்ளையா,
இப்படி போ.
பொறுமையாக போ, பொறுமையாக போம்மா. அட யூட்டன் போடுங்க, யூட்டன் போடுங்க, திரும்புங்க. தள்ளின்னு வா, முன்னாடி போ, அவனையும் பார்க்குறேன், நீ போ. ஏ வண்டி போகுது, வண்டி போகுது, புடி புடி புடி.
அம்மா, நானும் வாரமா போறேன்.
ஐஸ் நீ போ, வண்டி வண்டி புடி போ. ஆ
கல்லை அங்கே
இரு இரு, அவ உட்காரணுமா? உட்காரு ஐஸ், உட்காரு குச்சோ.
அக்கறை
ஐஸ் உட்காரு, இரு இரு, இப்படி வருவா.
அக்கறை
அவ உட்கார மாட்றா, பயப்படுறா. சருவாகுதே, ஆனால் பயப்படுது. பொறுமையாக போம்மா, பொறுமையாக போ.
அது ஓட்டு ஓட்டு நான் தான் வரணும்.
ஏய் மே நேரா பாரு, நேரா பாரு. வண்டி போயிடுச்சா? நீ என்ன பண்ணுற? ஆ ஏ ஆ ஏந்து.
நீ வளைச்சு வா, எப்படி வளைச்சு வா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போ, ஒன்றும் இல்லை, போ போ போ.
என்ன?